அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம பார்க்க போகிற ஒரு மிக அற்புதமான பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை மட்டும் இல்லாமல் 24 24 அப்படிங்கிற பிரபஞ்ச சக்தி நிறைஞ்ச இந்த நன்னாளில், அதாவது இந்த வருடத்திற்கான கடைசி பிரபஞ்ச சக்தி நிறைந்த நாள் இந்த நாள். இந்த நாளில் கடன் தீருவதற்காக ஒரு எளிய பரிகாரம் ஒன்று சொல்ல போகிறேன். இந்த ஒரே ஒரு சிம்பிளை வரைஞ்சி நான் சொல்கிற மாதிரி எழுதி தலகாணி கடியில் வச்சு தூங்குறதுனால உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை ஒன்று இருக்குது. அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பதிவுக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா தான் நான் போடக்கூடிய டெய்லி அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. சரி, பதிவுக்குள்ளே போயிடலாங்க. இன்னைக்கு 24 செவ்வாய்க்கிழமை, மார்கழி மாதத்தின் 9ஆம் தேதி. இன்னைக்கு என்ன பண்ணணும்னா, முருகருடைய வழிபாடு செய்யலாம், செவ்வாய் பகவான் வழிபாடு செய்யலாம். முருகரை நீங்கள் 6 மணிக்கு, சரியாக 6 மணிக்கு முருகர் படத்தை நல்லா தொடச்சி 6 அப்படிங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் போட்டு அவருடைய படத்தில் வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு, ஒரு துணை அகல் விளக்கு வச்சுட்டு நெய்வேத்தியமாக ஏதாவது உங்களால் முடிஞ்ச பொருளை நீங்கள் செஞ்சு வைக்கலாம். ஏதாவது ஒரு இனிப்பு செஞ்சு வைக்கலாம். இல்லை அப்படின்னா பேரிச்சம்பழம் காய்ச்சின ஒரு டம்ளர் பாலில் ஏலக்காய் போட்டு நீங்கள் வைக்கலாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, முன்னாடி ஒரு ஸ்டார் வரைஞ்சிக்கோங்க, ஸ்வஸ்டிக் சின்னம் வரைஞ்சிக்கலாம். இல்லை அப்படின்னா ஷட்கோண கோலம், இதில் என்ன உங்களால் போட முடியுமோ போட்டு 6 அப்படிங்கிற எண்ணிக்கையில் வெற்றிலை தீபம் ஏற்றுங்க. இதனால் என்ன நமக்கு பலன் அப்படின்னா, திருமண தடை, குழந்தை பாக்கியம், கடன் பிரச்சனை, தோஷங்கள், செவ்வாய் தோஷங்கள், ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் எல்லாமே நமக்கு நீங்கும் அப்படிங்கிற ஒரு வழிபாட்டு முறையை நான் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் பண்ணிடுறீங்க. பண்ணி முடித்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, இரவு தூங்கும் பொழுது எத்தனை மணிக்கு தூங்குறதா இருந்தாலும் சரி, 11 மணிக்கு தூங்குறீங்க, 12 மணிக்கு தூங்குறீங்க அப்படின்னாலும், எத்தனை மணிக்கு தூங்குறதா இருந்தாலும் தூங்குறதுக்கு முன்னாடி நல்ல கை கால் முகம் எல்லாமே சுத்தமாக கை கழுவி வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுடைய படுக்கை அறைக்கு கீழே ஒரு விரிப்பு விரித்து உக்காந்துக்கோங்க. உக்காந்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு நியூஸ் பேப்பர் மாதிரி ஒன்று விரித்து வச்சுக்கோங்க. அந்த நியூஸ் பேப்பர் ரொம்ப சின்ன அளவில் ஒரு சதுர வடிவில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, அதற்கு மேலே ஒரே ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. இப்போ எங்ககிட்ட அவசரத்துக்கு பிரியாணி இலை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த கோடும் கிறுக்கல்களும் இல்லாத ஒரு பால் பேப்பர்னு சொல்லுவாங்களா, அன்ரூல்டு ஷீட்டை எடுத்துக்கோங்க. அந்த அன்ரோல்டு ஷீட்டில் இன்ஃபினிட்டி சிம்பிள் வரையணும். அந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் எப்படி வரையணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் எப்படி வரையணும் அப்படிங்கிறத நான் படத்தில் காட்டியிருக்கேன். அந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு அதில் ரெண்டு பக்கம் இருக்கும். ஒரு பக்கம் யார் மேலே கடன் இருக்குது, இப்போ உங்கள் கணவர் மேலே கடன் இருக்குது அப்படின்னா அவருடைய பேரை எழுதிக்கோங்க. கணவர் யார்கிட்ட கடன் வாங்கியிருக்காரோ அவங்களுடைய பேரை எழுதிக்கோங்க. இன்னொரு பக்கம் எழுதிட்டு ரெண்டு இன்ஃபினிட்டி சிம்பிளுக்கும் நடுவில் ஒரு கோடு வரைஞ்சிக்கோங்க. அதாவது கடன் வாங்கினவருக்கும் கடன் கொடுத்தவருக்கும் இடையேயான தொடர்பை துண்டிக்கிறது. அப்படின்னா என்ன அப்படின்னா, சீக்கிரமாக நம்ம கடனை அடைச்சிட்ட மாதிரி நம்ம அந்த சிம்பிளில் நம்ம வரைஞ்சிருக்கோங்க. வரைஞ்சதுக்கப்புறம் அதற்கு கீழே 666 அப்படிங்கிற எண்ணை வரைஞ்சி எழுதிக்கோங்க. அதாவது 666 அப்படிங்கிறதுனா 2 + 4 வந்து 6, அதே மாதிரி 2 + 4 6 அப்படிங்கிற பிரபஞ்சத்தை போர்ட்டலை நம்ம ஓப்பன் செய்கிறது. அதாவது ஓப்பன் செஞ்சு சீக்கிரமாக நம்மளுடைய கடனை அடைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் சூழ்நிலையை நம்ம உருவாக்க போகிறோங்க. அதை தான் நம்ம இதை செய்ய போகிறோம். இப்போது இதை நம்ம வரைஞ்சிடுறோம். வரைஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும், நீங்கள் பிரியாணியில் இலையில வந்து எழுதுனாலும் சரி, இல்லை பேப்பரில் எழுதுனாலும் சரி, அந்த நியூஸ் பேப்பர் மேலே அந்த பேப்பரை வச்சுருங்க. வச்சுட்டு ஒரே ஒரு பிடி அளவு உப்பு, கல்லுப்பு வந்து வச்சுருங்க. வச்சுட்டு 3 அப்படிங்கிற எண்ணிக்கையில் மிளகை வச்சுருங்க. வச்சுட்டு அப்படியே அந்த நியூஸ் பேப்பரோட மடித்து உங்களுடைய வலது கை இடது கையில் நடுவில் வச்சு கை கூப்பி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, என்னுடைய கடனை சீக்கிரம் அடைச்சி கொடு அப்படின்னு சொல்லி இந்த பிரபஞ்ச சக்தி கிட்ட நம்ம வேண்டுதல் வச்சுக்கிறோங்க. வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா, அப்படியே எடுத்து உங்களுடைய தலகாணி கடையில் வச்சுக்கோங்க. இப்போ யாரு கடன் இருக்கோ அவங்களுடைய தலகாணி கடையில் நீங்கள் வச்சு விட்டுறலாம். வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அடுத்த நாள் காலையில் இப்போ உங்கள் கணவருக்கு வந்து கடன் இருக்குது அப்படின்னா கணவருடைய தலகாணி கடியில் வச்சுட்டு அதை எடுத்து காலையில் அவரை வந்து வாசலுக்கு வெளியே நிற்க வச்சு வலது பக்கம் 3 முறை, இடது பக்கம் 3 முறை தலையை சுற்றிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு சாம்பிராணி கப் இருக்கும் இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒரு அகல் விளக்கில் வச்சு அப்படியே வந்து முழுமையாக எரித்து அந்த சாம்பலை தூக்கி தூர போட்டுருங்க. டஸ்ட்பினில் எல்லாம் போட்டுருங்க, மரத்துக்கடியில் போட்டுருங்க, கால் படாத இடத்துல போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, யாருக்கு சுற்றிருக்கீங்களோ அவங்கள தலையோட குளிக்க வச்சுருங்க. நிச்சயமாக இது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் இந்த வருடத்திற்கான கடைசி சந்தர்ப்பம் இது. மறக்காமல் செஞ்சுருங்க, நிச்சயமான பலன் கிடைக்கும். செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் நீங்கள் தெரிவிங்க. நான் அதற்கான பதிலை நான் கொடுக்குறேன். இப்போ இந்த பதிவை லேட்டாக தான் பார்க்குறோம், நாங்கள் எப்போ செய்கிறது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த இந்த வழிபாடு, இந்த பரிகாரத்தை வந்து ஞாயிற்றுக்கிழமை தோறும் செய்யலாம். இல்லை அப்படின்னா வியாழக்கிழமை தோறும் செய்யலாங்க. அதற்கான பலனும் நமக்கு கிடைக்கும். ஆனால் இன்னைக்கு செய்கிறது ரொம்ப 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 அதி விசேஷமான ஒரு நாள். மறக்காமல் செஞ்சு பாருங்கள். பதிவை பார்த்துட்டு உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. மறக்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.